பிரசாதம் நைவேத்திய பொருளுக்கே எவ்வளோனா பிரசாதத்துக்கு எவ்வளோ மகிமை இருக்கும். ஒரு பக்தர் காசிக்கு போயிட்டு திரும்பி வந்திருப்பார். அம்மாவை பார்த்து பேசிகிட்டு இருக்கார். காசிக்கு போயிருந்தேன், நிறைய விஷயங்கள் பேசி கடைசியில் வருது. அங்கே நிறையா இடத்துல வயதான பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வயதான பெண்கள் எல்லாரும் கடைசி காலத்தில் காசியில் போய் இறக்கணும் அப்படின்ட்டு போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அங்கே சாவு வரமாட்டே, இறப்பு வரமாட்டுது, அங்கேயே இருக்காங்க. ஆனால் கவனிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. காசியில் கிடைக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு எங்கேயும் வெளியே போக முடியாமல் இது பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்கம்மா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அம்மாவும் ஆமாம் நானும் பார்த்துருக்கேன், அந்த மாதிரி நிறையா கஷ்டப்படுறாங்க. அப்புறம் ஏன் அவங்க இந்த மாதிரி இறந்து இறக்கொண்டு போகிறாங்க, அவங்க இறக்க மாட்டுறாங்க அப்படின்னு கேட்கும்போது அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப நல்ல பாயிண்ட் இது. அவங்க தினமும் காசி விஸ்வநாதர் தரிசிக்கிறாங்க, அது மட்டும் கிடையாது, அவரை தொட்டு வந்து பூஜை பண்ணுறாங்க, அதுக்கு மேலே அவர் கொடுக்கக்கூடிய பிரசாதம் சாப்பிட்றாங்க சொல்லிட்டு இன்னொன்று சொல்லுவாங்க. பிருந்தாவனத்தில் நான் பார்த்துருக்கேன், பிருந்தாவனத்துடைய பிரசாதம், அங்கே இருக்க சங்கு தீர்த்தம், அதை குடிக்க குடிக்க என்னாதாமா அந்த ஜீவனுடைய பாவங்கள்லாம் அழிந்து போய் அவங்களோட ஆயுள் காலம் கூடுது அப்படின்னு சொல்லி சாரதாமா சொல்கிறாங்க. சொல்லிட்டு கடைசி என்ன சொல்லுவாங்க, பிரசாதமும் கடவுளும் வேறல்ல. பிரசாதமும் வேற, கடவுள் வேற. பிரசாதமும் கடவுளும் வேற அல்ல, ரெண்டும் ஒன்று. கடவுளுக்கு எவ்வளோ நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமோ அதே மாதிரி முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்கணும், பிரசாதம் கொடுக்கணும்னு சொல்லி. அம்மா வாழ்க்கையிலே பார்க்கலாம் நம்ம. ஒரு தடவை அம்மா உட்காந்துருப்பாங்க, ஒரு ஐரோப்பிய பெண்மணி வருவாங்க. வந்து என் குழந்தைக்கு உயிருக்கு போராடிட்டு இருக்கா, நீங்கள் ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லும்போது அவர் அம்மா என்ன செய்வாங்க, குருதேவருடைய பாதத்தில் இருந்த ஒரு தாமரை மலரை எடுத்து பிரார்த்தனை பண்ணி கொடுத்துருவாங்க. அம்மா அந்த அம்மா கொண்டு போய் அந்த மகள் பக்கத்துலேயே வச்சுருப்பாங்க. அந்த மகள் உயிர் பிழைச்சிரும், நல்லாயிருவாங்க. இது ஒரு உதாரணம். இப்போ இங்கே லேட்டஸ்ட் உதாரணமே நான் ஒன்று சொல்வேன். நான் நம்ம இங்கே கோவிலுக்கு வரக்கூடிய ஒரு பக்தர் ஒருத்தங்க இருக்காங்க, வயசானவங்க. நம்ம இங்கே போன தடவை துர்கா பூஜை கொண்டாடினோம். முடிச்சு கடைசியில் வர்ற பக்தர்கள்லாம் துர்கா பூஜையுடைய அந்த தீர்த்தம், அந்த சாந்தி ஜல், அதை வந்து நான் பாட்டில் ஊற்றி வச்சு வர பக்கத்தில் கொடுத்தேன். அந்த மாதிரி வரும்போது ஒரு இங்கே ஒர்க் பண்ணுற ஒரு அண்ணா கையில் கொடுத்தேன், வீட்டுக்கு கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லி. அவரும் வீட்டில் போய் கொடுத்துட்டார். என்ன அதோட மறந்துட்டேன் நான். அப்புறம் அந்த அக்கா வந்து ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் இந்த பார்க்க வந்தாங்க. வரும்போது என்ன சொன்னாங்கன்னா, மரம் ஆறு மாதம் கோயில் வர முடியல, ஏன்னா தொடர்ந்து ஃபீவர். அது எப்படி தொடர்ந்து ஃபீவர் இருக்கும், எனக்கே சந்தேகம், எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அவங்க சொன்னாங்க, தொடர்ந்து ஃபீவர், ஒவ்வொரு டாக்டராக பார்த்து பார்த்து மாத்திரை வாங்கி சாப்பிட்றேன், எனக்கு காய்ச்சல் போகவே இல்லை. நீங்கள் அந்த தீர்த்தம் கொடுத்து விட்டீங்க, நான் ஒரு மடக்கு உள்ளே போட்டேன், காய்ச்சல் போயிடுச்சு அப்படின்னாங்க. இங்கே வர கோயிலுக்கு வர பக்தர் இது இது அந்த அந்த பிரசாதோட மகிமை. இன்னொரு ஒரு மகிமை சொல்கிறேன், அது இதை விட கூடின மகிமை இது.
ஒரு அம்மா இருக்காங்க, ஒரு Ramakrishna உடைய தீவிர பக்தர். அவங்களுடைய மூத்த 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 மகள் மூத்த மகன் சொல்ல மாட்டேன் நான், மூத்தவங்க வந்து மடத்தில் போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. இன்னொரு இரண்டாவது குழந்தைய அவங்க கொண்டு அவங்களும் மடத்தை ஜாயின் பண்ணி இவங்களுக்கு வந்து ஆசை, யாருக்கு? அம்மாவுக்கு ஆசை. ஆனால் இளையவங்களுக்கு வந்து அது பிடிக்காது, மூத்தவங்க போனதே பிடிக்காது, எப்படி அதுக்கு விட்டுட்டு போகணும் அப்படி இப்படிலாம் இருக்கிறவன். இவங்களுக்கு இளையவனும் போகணும் ஆசை. அதனால் என்ன செய்வாங்க, அந்த இளைய இளையவங்களுக்கு தெரியாமல் இளையவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா அந்த தீர்த்தத்தை அந்த இது டெய்லி அவங்க வீட்டில் நிவேத்தியம் பண்ணக்கூடிய பிரசாதம் எடுத்து வச்சு அந்த இளையவங்களுக்கு தெரியாமல் அவங்க சாப்பாடில் கொஞ்சமாக கலந்து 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 கொடுத்தாங்க. அப்போ என்கிட்ட சொல்லியிருக்காங்க என்கிட்ட சொல்லியிருக்காங்க எனக்கு, நான் இது மாதிரி பண்ணி, அப்போ நான் மகாராஜ் கிடையாது, நான் நேரம் சாதாரண ஆள் தான், நான் அது மாதிரி கொடுத்துட்டு இருக்கேன், இரண்டாவது ஆளும் மடத்துக்கு வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரியே கொடுத்து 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 இரண்டாவது ஆளும் மடத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ பிரசாதத்துடைய மகிமை இது. இது பாசிட்டிவ் பார்த்தோம். இப்போ இந்த பிரசாதம் வந்து சரியாக பயன்படுத்தாட்டி என்ன நமக்கு வந்து கெடுதல் வரும், தீங்கு ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். புஷ்பதந்தர் அப்படின்னு ஒரு கந்தர்வர், இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. புஷ்பதந்தர் கந்தர்வர், சிறந்த சிவபக்தர். அவர் இந்த உலகத்தில் எங்கே வந்து சிறந்த மலர் கிடைக்குதோ அதை கொண்டு வந்து தான் பூஜை பண்ணுவார். சாதாரண மலர் பூஜை பண்ண மாட்டார். அந்த மாதிரி மலர் உலகம் ஃபுல்லாக தேடி பார்த்து பூலோகத்தில் ஒரே ஒரு ஒரு நந்தவனத்தில் மட்டும் இருக்குது, வேறு எங்கேயும் அந்த மலர் கிடைக்கல. அந்த நந்தவனத்தோட உரிமையாளர் ஒரு அரசன், அவரும் சிவபக்தர். அவரும் சிவனுக்கு ஸ்பெஷலாக பூஜை பண்ணுங்கிறதுக்காக எங்கெங்கேயோ கஷ்டப்பட்டு அந்த செடியை வச்சு பூவை பறித்து பண்ணிட்டு இருப்பார். இந்த கந்தர்வருக்கு அந்த இடம் தெரிஞ்ச உடனேயும் தினமும் காலையில் அந்த ராஜா போய் அந்த நந்த பூஜை பூ பறிக்கும், அந்த பூ இருக்காது, இரவு நேரம் இருக்கும். இந்த நாள் பார்ப்பாரு, நல்லா அந்த மொட்டு இருக்கும், காலைல பார்த்தா பூ இருக்காது. என்னன்னு பார்ப்பாங்க, தெரியாது யாருக்கும். செக்யூரிட்டிஸ் நிறைய போடுவாங்க, காவலர் போடுவாங்க, கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னு பார்த்தா என்னது, இவர் கந்தர்வர் இருக்கார் இல்லையா, அவருக்குலாம் நிறைய சக்திகள் உண்டு, உருவத்தை மறைச்சிடலாம், பறிச்சு அவன் பண்ணிட்டே இருப்பார். அப்போ கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்வார்னா, அவர் சிவ பூஜையில் பண்ண அந்த நிர்மாலய மலர்கள், அந்த பிரசாத மலர்கள் இருக்குல்லையா, அது இந்த மரத்தை சுற்றி கீழே போட்டுருவார். கந்தர்வனுக்கு அது தெரியாது, யாருக்கு தெரியாத மாதிரி வந்து வரும்போது அந்த புஷ்பத்தை வந்து காலை மிதிச்சிருவார். ஸோ பிரசாதத்தை வந்து காலை மிதிச்சிட்டார் இல்லையா, ஸோ அந்த தப்பு செஞ்சதுனால அவருடைய அந்த சக்தி போய் உருவம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிடும். உடனே பிடிச்சி பிடிச்சிருவாங்க. அப்புறம் அவர் தான் பாட்டு பாடி தான் இந்த சிவ மகிம்னா ஸ்தோத்திரம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள், அது உருவானதுக்கான வரலாறு இருந்தது தான். ஸோ பிரசாதத்தை எப்படி நல்லபடியாக கடைபிடி நல்லபடியாக பண்ணால் எவ்வளோ நன்மைகள் கிடைக்குது, சரியாக பண்ணாட்டி எவ்வளோ தேர்தல் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது பொதுவாக நாம் நம்ம தான் ரொம்ப பெர்ஃபெக்ட், நான் தான் எல்லாம் பண்ணுறது தான் கரெக்டுன்னு நினச்சிட்டு இருப்போம். நமக்கு நம்மளே நினச்சிக்கிடுவோம் நம்ம. அதில் யாராவது ஒரு ஒப்பீனியன் சொல்ல வராங்க, ஏதாவது ஒன்று கேட்குறாங்க, இது எப்படி கேட்க வராங்க, நம்ம என்ன செய்வோம்? கொஞ்சம் கூட அவங்க மனசு புண்படும் நினைக்காம உள்ளதை அப்படியே பிளெண்டாக சொல்லி முடிச்சிடுவோம் நம்ம. அது மாதிரி யாராவது தப்பு பண்ணியிருப்பாங்க, அவங்கள என்ன செய்வோம்? அவங்கள கரெக்ட் பண்ணுற மாதிரி நினச்சி அவங்க மனசு புண் பண்ணால திட்டி விட்டுருவோம். இது பண்ணக்கூடாது, இப்படிப்பட்ட சூழ்நிலை எப்படி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு நிகழ்வு அம்மாவோடைய லைஃப்பில். இதெல்லாமே அன்பு மொழியில் வருது, லைஃப் அன்பு மொழியில் வருது. ஒரு நாள் அம்மா உத்போதில் உட்காந்து படுத்து உட்காந்துருக்காங்க. நிறைய பக்தர்கள் வந்துட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சின்ன ஒரு பெண்மணி வராங்க. அந்த அம்மாட்ட பார்த்து ஒரு பேப்பரில் வரையும் ஒரு துணியில் ஒரு கிருஷ்ணருடைய ஃபோட்டோ வரைஞ்சிருக்காங்க. அவங்க டிராயிங் போட்டிருக்காங்க, கிருஷ்ணருடைய ஃபோட்டோ கலரில் பண்ணி எல்லாட்டையும் காட்டுறாங்க. அம்மாட்ட காட்டுறாங்க. அம்மா உடனே பார்த்து, ஆ ரொம்ப அழகாக இருக்குது, நீயா வரைஞ்ச, எப்படி இப்படி வரைஞ்ச அப்படி ரொம்ப புகழ்கிறாங்க. புகழ்றது மட்டும் இல்லாமல் எல்லாட்டையுமே காட்டுறாங்க பக்தர்கள்ட்ட, இந்த பாரு இந்த பொண்ணு இப்படி வரைஞ்சிருக்கா அப்படின்னு காமிச்சிட்டே இருக்காங்க. கரெக்டாக காமிச்சு முடிச்சுட்டு முடிய போகிற நேரத்தில் கோலாப் மாவில் வந்துடுறாங்க. கோலாப்பா வந்தாட்ட கோலாப் எப்படி இருக்குன்னு பாருன்னு அவங்க பார்த்துட்டு எல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் கை மட்டும் இதாக போச்சுன்னு சொல்லி குறை சொல்லுவாங்க. இப்போ நம்ம தான் என்ன பண்ணியிருப்போம், ஃபஸ்ட் திங் அந்த பிக்சரை பார்க்கும்போது என்ன சொல்லியிருப்போம், இந்த குறை அந்த குறைன்னு சொல்லியிருப்போம். ஆனால் அம்மா அதை சொல்லவே இல்லை, நல்லது எல்லாட்டையும் காமிக்கிறாங்க. அது ஒரு ஸ்டேஜ். இன்னொரு ஸ்டேஜ், எல்லாரும் நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு ஒருத்தர் வந்துட்டு நல்லா இல்லைன்னு சொன்னால் நமக்கு என்ன கோவம் வருமா இல்லையா, உனக்கு நல்லதே பேச தெரியாதா, இப்படி பேசுறியா அப்படின்னு எல்லாம் திட்டிருப்போம். அம்மா அப்பவும் தன்னுடைய குழந்தைய விட்டு கொடுக்காத மாதிரி என்ன செய்வாங்கன்னா, இல்லை கோலாப்புக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், அவள் நிறையா படிச்சிருக்கா, பல பல விஷயங்களை பார்த்துருக்கா, அவள் ஒர்க் ரொம்பவும் பெர்ஃபெக்டாக கச்சிதமாக பண்ணுவா அவ, அதனால தான் அவள் கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு, அவள் வந்து ஒரு வேலையும் சும்மா வரமாட்டா, அவரே குருதவருக்கு எல்லா வேலையும் பண்ணுவா, எனக்கு எல்லாம் பண்ணுவா, சோம்பலுங்கிறதே கோலமாட்ட கிடையாதுன்னு சொல்லி முடிச்சிருவாங்க. பாருங்க, அப்படியே டாபிக் அப்படியே கொண்டு போய் யாரையும் வந்து மனசு நோகாதபடி இல்லாமல் புகழ்ந்து அம்மா பேசிடுவாங்க. சுவாமி சுகிதானந்தி மகாராஜ், இப்போ நம்ம மடத்துடைய வைஸ் பிரசிடென்ட் மகாராஜ் ஒருத்தாங்க. அப்போ அவங்க வந்து இளம் துறவி சுவாமி சுகிதானந்தஜி மகாராஜ், ஜிஎஸ் மகாராஜா இருந்து இப்போ அவங்க இதாக இருக்காங்க. அவங்க இளம் துறவி. அப்போ அவர் வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு போகிறாங்க. ஒரு சென்டரில் இன்னொரு சென்டர் மாறுறதுக்காக ஹெட் குவார்ட்டர்ஸ் போகிறாங்க. போனே அங்கே இருக்கிற ஜெனரல் செக்ரட்டரி மகாராஜ், அப்புறம் அந்த கேபினெட்டில் இருக்கிற சுவாமிஸ்லாம் உட்காந்து வேறு வேறு ஒரு சென்டருக்கு போக சொல்கிறாங்க. ஆனால் அந்த சென்டருக்கு மகாராஜ் போகிறதுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அங்கே இருந்தால் முந்தி வந்திருப்பாங்க, முன்னொரு காலத்து அங்கே இருந்திருப்பாங்க, அங்கே வேண்டாம்னு சொல்லி வந்திருப்பாங்க. மறுபடியும் அந்த சென்டர் போகிறதுக்கு மகாராஜ் விருப்பம் இருக்காது. ஆனால் இவங்க கண்டிப்பாக போகணும் போகணுன்றுவாங்க. ஆனால் அவருக்கு போகக்கூடாதுன்னு இருக்குது. ஆனால் கம்பல் பண்ணிடுவாங்க. ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுக்குறேன், நீ யோசனை பண்ணி சொல்லுன்னு சொல்லி முடிச்சுவாங்க. இவர் மனசில் ஏற்றுக்க முடியாது, அப்படியே போராட்டம், முகமுடைய வாடி போயிருது, ஒரு மாதிரி போராட்டம் இருக்குது. தினமும் நைட்டு அவர் போய் பரத் மகாராஜ், சுவாமி அபயானந்தி மகாராஜ், பரத் மகாராஜ்னு சொல்லி ஒரு ஒரு சுவாமிஜி இருந்தாங்க, ரொம்ப நல்ல Swamiji, man of few words, அவ்வளோ பேசவே மாட்டாங்க அவங்க. அவரை போய் பார்க்க போகிறாங்க. போகும்போதே டாக்ஸின் மகாராஜ் பார்த்துடுறாரு, முகம் அவனுக்கு ஒரு மாதிரி வாடி போயிருக்கு. என்னென்னு கேட்குறாங்க, கதையை ஃபுல்லாக சொல்லார். அப்போ பரத் மகாராஜ் என்ன சொல்ல, சரி ஓகே, நீ உன்னுடைய கருத்தில் ஸ்ட்ராங்காக இருந்துக்கோ, உறுதியாக இருந்துக்கோ, நீ விட்டு கொடுக்காத அப்படியே சொல்லி முடிச்சிடுறாரு. அவர் சொன்னோடனே அவ்வளோதான், அவர் டென்ஷன்லாம் அப்படியே குறைஞ்சி போயிரு, ஃபுல் டென்ஷன் நான் நார்மலாகிடுறாரு. அவர் என்ன நினச்சி போனார், பரத் மகாராஜும் கண்டிப்பாக அவங்க பெரியவங்க சொல்கிறத கேட்டு நீ போன்னு சொல்லிடுவாங்கன்னு நினச்சி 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 போனார். மகாராஜ் நோன்னு சொன்னையும் அப்போ நம்ம கண்டிப்பாக போக தேவையில்லை, நம்ம பழச்சிடலான்ட்டு மனசு ரொம்ப சாந்தமடைஞ்சிருது, ஃப்ரீ ஆயிடுறார், சந்தோஷமாக இருக்கார், நல்லா ஜாலியாக பேசுகிறார். அவர் போகும்போது என்ன சொல்கிறாருன்னா, நாளைக்கும் வந்துட்டு போ அப்படின்னு சொல்லி அந்த சாமிஜியை பார்த்து சொல்கிறாங்க ஸ்ரீதான். அவர் நல்லா ஹோல் டே வந்து திரும்ப நைட் வரார். வந்து பசங்க நல்லா பேசுகிறாங்க, சிரித்து பேசிக்கிறாங்க. சரி மாறா நான் போயிட்டு வரேன்ட்டு நமஸ்காரம் போகிறார். போகும்போது அவர் கூப்பிட்றாரு. அவர் கூப்பிட்டு, நீ ஏன் இப்படி அடம் பிடிக்கிற, அவங்க சொல்கிறத கேட்டுக்கலாமே அப்படின்றார். அவர் சொன்னோன்னே நோனுங்கிற வாயில் வரார். ஏன்னா அந்நேரம் மனசு வந்து இந்த இதே எட்டில் ரொம்ப கூல் மட்டும் இருக்காரா, சொன்னோன்னே சரி மாறா ஒத்துக்கிறேன் அப்படின்னு நமஸ்காரம் பண்ணி முடிச்சிருவார். எப்படி அவங்கள வந்து வர்றவங்ககிட்ட எவ்வளோ நம்ம திட் நினைஞ்சு நம்மளாம் என்ன பண்ணியிருப்போம், ஏய் ஜிஎஸ் மகாராஜ் சொல்கிறோம், அவங்க சொல்கிறோம், அவங்களுக்கு கேட்க தெரியாது அப்படி டான் டான் டான்னு திட்டி முடிச்சிருப்போம். ஆனால் எப்படி அந்த அந்த கேஸை அதுக்கேற்ற மாதிரி அனுகரித்து வாண பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அடுத்தது முக்கியமான ஒரு பாயிண்ட், எல்லோரும் நல்ல பக்தர்களாக இருப்போம், நல்ல சாதுக்களாக இருப்போம். அதுக்கெல்லாம் டெஸ்டிங் பாயிண்ட். இன்னைக்கு கால் நேற்று மாறா பேசிகிட்டு இருந்தார், இந்த சரணாகதிக்கு ஐந்து பாயிண்ட் அந்த அளவுகோல் டெஸ்டிங் பாயிண்ட். அது மாதிரி ஆன்மீகத்தில் நம்ம எந்த அளவுக்கு உயர்ந்து போயிருக்கோம் அப்படிங்கிறதுக்கு நிறைய அளவுகோல் இருக்குது. அதில் ஒன்று வந்து முக்கியமானது என்ன, நம்மளை யாராவது திட்டி விட்டால் நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுவோம். நல்ல பக்தர்களாக இருப்பாங்க, அப்படி மாறா அதும்பாங்க, திட்டினா போதும் அவ்வளோதான், ஒன்று எது பேசிடுவாங்க, இல்லை பேசுறதுக்கு பயப்படும், செக்ரட்டரியில் பேச முடியாது, அதில் அமைதியாக அந்த பக்கம் போயிடுவாங்க. போயிட்டு அங்கிட்ட ஏதாவது பேசிகிட்டு இருக்கலாம், இல்லை அதுவும் பேசுறதுக்கு பயமாக இருக்கும். அப்புறம் பார்க்கவே வரமாட்டாங்க, பேச மாட்டாங்க, நம்மளை பார்த்தாலே மொத்தம் திருப்பி போயிடுவாங்க பக்தர்கள். அந்த மாதிரிலாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அம்மா வாழ்க்கையில் நடந்த இது. எல்லாருக்கும் சுதிரா தேவி தெரியும், சுதிரா திதி, சுவாமி பிரக்ஞானானந்தஜி மகாராஜுடைய சிஸ்டர். அவங்களும் ஒரு சன்னியாசினி மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த காலத்திலேயே நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இளம் பெண்களை வந்து கூப்பிட்டு வந்து சன்னியாச வாழ்க்கைக்காக அவங்க இது பண்ணாங்க. சரளா தீதி இருக்காங்க இல்லையா, முதல் மாதாஜி பிரபுராஜகர் பாரதி பிராணா மாதாஜி, அவங்களை உருவாக்குனது அவங்க தான். அவங்க ஒரு நாள் நாலஞ்சு இளம் பெண்களோட சேர்ந்து நைட்டு தட்சிணேஸ்வரம் போயிருப்பாங்க.
இதான் குருதேவர் இருந்த இடம், இதான் பஞ்சவடி எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு திரும்ப அவங்க அவங்க படிச்சுட்டு இருப்பாங்க நினைக்கிறேன். ஹாஸ்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், உத்போதன் அங்கிறது பக்கம் தானே, அம்மாவை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு அம்மாவை பார்க்கக்கூடாது. நைட் ஆயிரும், அம்மா படுக்க போயிடுவாங்க, படுத்துருவாங்க. அப்போ இவங்க சுதிரா சுதிரா தீதி வந்திருக்காங்கன்னு சொன்ன உடனேயும் அம்மா டக்கு எழுந்துச்சு உட்காந்துருவாங்க. எங்கே போனீங்கம்மா? இங்கே போனோம், அங்கே போனோம், அம்மா உங்கள் நகரத்தில் உங்கள் ரூமை பார்த்தோம், இதை எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும்போது அம்மா அப்பா நோட்டீஸ் பண்ணுறாங்க, இவ்வளோ டைம் ஆயிடுச்சு, இந்த பிள்ளைகள்லாம் வீட்டுக்கு போகணும், வீட்டில் லேட்டாக, இந்த காலத்துலனா பரவாயில்ல, அந்த காலம் நூறு வருஷத்துக்கு முன்னாடி பெண் குழந்தைகள் வீட்டை விட்டு நைட்டு லேட்டாக போனால் என்ன சொல்லுவாங்க, திட்டுவாங்க, அடிப்பாங்க, எல்லாம் திட்டுவாங்களே, இப்போ இங்கே என்ன செய்யறது அப்படிம்பாங்க. ஆமாம்மா, அவங்க வீட்டுக்கெல்லாம் போனால் நிச்சயம், அதாவது இந்த இடத்த பற்றி, இந்த இடம் எந்த இடம், உத்போதனை பற்றி அவங்க நல்ல ஒப்பீனியன் கிடையாது, வேற எங்கே போனாலும் ஒத்துக்குவாங்க, இங்கே வந்து ஒத்துக்க மாட்டாம்பாங்க. நம்ம சிவகாசியில் கோணம்பட்டி இருக்கு பார்த்தீங்களா இல்லையா, அங்கே வர நிறையா பக்தர்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட கணவன்மார்கள் இல்லை அப்பாமார்கள் வந்து அவங்களோட மனைவிமார்கள் குழந்தை குட்டியெல்லாம் எங்கே கோவிலுக்கு போனால் கண்டுக்க மாட்டாங்க. கோணம்பட்டிக்கு போயிட்டா என்ன ஆயிரும், அவங்களால தாங்க முடியாது, ஏன்னா அங்கே போனால் கெட்டு போயிடுவாங்க. அதே மாதிரியே இங்கே அவங்களுக்கு வேணால் எங்கேனாலும் ஒத்துக்குவாங்க, ஆனால் உத்போதனுக்கு போயிட்டா அவங்கள ஏற்றுக்க முடியாது, ஏன்னா அங்கே சன்னியாசி இருக்காங்க, இதாயிருவாங்கன்னு சொல்லி அவங்களாம் பயம். உடனே அம்மா ரொம்ப ஏன் அப்செட் ஆயிடுவாங்க, ஐயோ இந்த பிள்ளைலாம் போய் ரொம்ப ரொம்ப திட்டுவாங்கன்னு இருக்குமா. இன்றைக்கி நம்ம ஊரில் வைவாங்களே வைவாங்கம்பாங்க, இங்கே திட்டுதல்னு வரும், திட்டுறது, ஏசுதல், ஸ்கோல்டிங் எல்லாம் திட்டு வேண்டியிருக்குமே, வாங்குவாங்களே, ரொம்ப கஷ்டமாச்சு அம்மா வருத்தப்படுவாங்க. அப்போ சுதிராதேவி சொல்லுவாங்க, இது கூட சகிக்கவில்லை என்றால் அவர்களால் என்ன சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சுதிரா சொல்லுவாங்க. திட்டு வாங்கட்டும், அதை கூட சகிக்க முடியல, தாங்க முடியலன்னா அவங்கள வாழ்க்கையில் என்ன சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சுதிரா சொல்லுவாங்க. அதுக்கு அம்மா இன்னொரு ஐடியா கொடுப்பாங்க, அதான் ரொம்ப ஹைலைட். நான் அதாவது படிக்கிறேன். நான் அன்னையாருக்கு சொல்கிறாங்க, குருதேவரின் திருவருளால் எல்லாம் சரியாகிவிடும். இன்னொன்று சொல்கிறாங்க, அவங்க திட்டும்போது எதுவும் எதிர்த்து பேசாதீர்கள். அதுதான் முக்கியமான அம்மா சொல்கிறேன். அவங்க திட்டும்போது எதுவும் எதிர்த்து பேசாத, அப்படியே அமைதியாக இருந்துக்கோங்க. யாராவது திட்டினா ஃபஸ்ட் என்ன செய்யணும், எதிர்த்து பேசக்கூடாது. அதுக்கு ஒரு நிகழ்ச்சி ஒன்று உண்டு. அனமயானந்தஜி மகாராஜ்னு ஒரு சுவாமி, சார்காட்சி ஆசிரமம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சுவாமி அக்கண்டானந்தஜி மகாராஜ் இருந்த இடம். நம்ம கோவிலில் குருதேவர் இருக்காரு, அவர் அங்கிருந்து தான் வந்தவர், சார்காட்சி ஆசிரம். அவர் அங்கே அவருக்கு ஒரு சீனியர் சுவாமி தர சுக்கதா நந்தஜி மகாராஜ், சுக்கதா நந்தஜி மகாராஜ்னு சொல்லி அவர் சீனியர், இவர் ஜூனியர். ஒரு நாள் ஒருத்தர் பக்தர் பார்த்துட்டு இருக்காரு, அந்த சீனியர் சுவாமி ஜூனியர் சுவாமி திட்டுறார், பயங்கரமாக திட்டுறார். ஆனால் இந்த பார்க்குறவங்க நல்லாவே தெரியும், அந்த ஜூனியர் சுவாமி தப்பே பண்ணலை, ஆனால் அவர் தப்பாக போகிறது திட்டிகிட்டே இருக்கார். நம்மளாம் என்ன பண்ணியிருப்போம், நம்ம நானும் தான் என்ன பண்ணியிருப்பேன், அதை நான் என்ன கேட்டுக்கணும். ஆனால் அந்த சாமி அப்படியே அமைதியாக இருக்க, எதுவுமே பேசலை. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் திட்டு நடந்துகிட்டே இருக்கு. முடிச்சு அவர் போயிடுறார். போனதுக்கப்புறம் அந்த பாக்தர் இருந்த அந்த பக்தர் கேட்குறாரு, மரம் நீங்கள் தான் எந்த தப்பும் பண்ணவே இல்லையே, நீங்கள் ஏதாவது சொல்லியிருக்கலாமா, எது கேட்டிருக்கலாமா, ஏன் நீங்கள் ஒன்றும் பேசலை? அப்போ அவர் சொல்கிறார், இந்த பாரு, அவர் பேர் பிரதாப் ஏதோ ஒன்று ஒன்று விஷயம் நோட் பண்ணிக்கோ, பெரியவங்க யாரும் அவங்கள பார்த்து திட்டும்போது எதிர்த்து பேசக்கூடாது. அப்படி பேசினால் அவங்களுக்கு இன்னும் கோபம் கூடும், இன்னும் கோபம் வரும். திட்டவர் நாளைக்கு என்ன பாரு, நேற்று மகாராஜ் பிரம்மாண்டம் அடி அடிச்சாலும் அடிச்சிருவாங்க. அதனால் நம்ம எதிர்த்து பேசக்கூடாது, பேசினா இன்னும் கோபம் கூடும், ரொம்பையும் திட்டுவாங்கன்ட்டு இருக்கும். அதுக்கு மாறாக நம்ம அமைதியாக இருந்தால் என்ன ஆகும், திட்டே இருப்பான், நம்ம அமைதியாக இருக்க பார்த்து அவங்களும் அப்படியே கூல்டவுன் ஆயிடுவாங்க, கூல்டவுன் ஆகி கூல்டவுன் ஆகி விட்டுட்டு போயிடுவாங்க. அதனால் நம்ம திட்டும்போது எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த சுவாமி வந்து அட்வைஸ் பண்ணுறார். இன்னொரு ஒரு நிகழ்வு இருக்குது. வேலூர் மடத்தில் ஒரு நாள் பப்ளிக் செலிப்ரேஷன், குருநாதர் ஜெயந்தி நாள், ரொம்ப கூட்டம் வரும், எல்லாருக்கும் டியூட்டி போட்டிருப்பாங்க. ஒரு சுவாமி சுவாமி முக்தரே முக்தேஸ்வரானந்தஜி மகாராஜ் அப்படி ஒரு சுவாமிஜி, அவருக்கு ஒரு டியூட்டி பிரேமானந்தஜி மகாராஜ் கூப்பிட்டு கொடுக்குறாங்க. இந்த இடத்துல எந்த இடம்னு தெரியல, அது அந்த இடத்துல யாரும் சாப்பிடக்கூடாது, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் டியூட்டி பக்கம் போயிடுறார். இவர் போய் கொஞ்ச நேரம் மகாபுருஷ் மகாராஜ் வராங்க. வந்துட்டு அவரை பார்த்துட்டு அந்த சாமி பேரை சொல்லிட்டு, எனக்கு ரொம்ப பசிக்குது, கொஞ்சம் எனக்கு இது பிரசாதம் வாங்கிட்டு வா, நான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் நோன்னு சொல்ல முடியுமா? அவர் மகாபுருஷ் மகாராஜ். இவர் கொண்டு வரார், சாப்பிட ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கும்போது நீ ஏன் இருக்க, நீ உட்காந்து என் கூட சாப்பிடுன்னு சொல்லி அவரையும் உட்கார வச்சு அவரையும் சாப்பிட வச்சிடுறார். அவர் சாப்பிட வாயில வைக்கிறாரு, கரெக்டாக யார் வந்துடுறா? பிரேமானந்த் வந்துடுறார். வந்தவுடனே பிரேமானந்த் எவ்வளோ கோபம் வரும் அவருக்கு, அவரை பிடிச்சி திட்டி, ஆனால் மகாபுருஷமா எதுவும் பேசவே இல்லை. இதான் இறைவன் லீலை. இறைவன் ஏன் இந்த மாதிரி பண்ண யாருக்கு ஒன்றும் தெரியாது. இங்கே நம்ம பார்க்க வேண்டியது அந்த சுவாமி எப்படி அதை எடுத்துக்கிட்டாரு தான் பார்க்கணும் நம்ம. அவர் எதுவும் பேசவே இல்லை, அவரோட அமைதியாக உட்காந்துருக்காரு மகாபுருஷ் மகாராஜ். பிரேமானந்த மகாராஜ் திட்டி என்ன பண்ணுறாரு, திட்டி மட்டும் இல்லை, அவர் காதை பிடிச்சிக்கிட்டு அந்த மரத்தை ஃபுல்லாக சுற்றி சுற்றி வர்றார், பக்தர்கள்லாம் காட்டுறார். இந்த பாரு, இந்த பையன் இப்படி பண்ணிட்டான், இவனுக்கு ரொம்பயும் அந்த என்னது சாப்பிடணுங்க ரொம்ப ஆசை, நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், இல்லை யாரையும் சாப்பிட அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இவனை உட்காந்து சாப்பிட்டு கிடக்குறான்னு அவளை திட்டுறாரு. திட்டி திரும்ப கொண்டு வந்து ம் இங்கே உட்காந்துக்கோ, திரும்ப ஏதாவது விட்டா உன்னை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறார். கோபம் உள்ளே இருக்கான வெளியே காட்ட முடியாது, உட்காந்துருக்காரு. அப்போ அந்த டைம் நேரம் பார்த்து இப்போ தான் அடுத்து விண்ணார். லக்ஷ்மி தீதி கேள்விப்பட்டிருக்கீங்களா? குருமாஜோடைய அண்ணன் மகள், அவங்களுடைய உறவுக்காரங்க வருவாங்க, அந்த செலிப்ரேஷனுக்கு வந்திருப்பாங்க. வந்து அங்கே உட்காந்து சாப்பிட்றதுக்கு வருவாங்க. இவர் சும்மா விடுவாரா இவர்? இப்போ தான் அவ்வளோ அடிப்பட்டு வந்திருக்கு, உடனே நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க நாங்கள் யார் தெரியுமா, லட்சுமியோட உறவுக்காரன், யாராக இருந்தால் என்ன இங்கே சாப்பிட, ஏன்னா மகாபுருஷமாக இருக்கும்போது திட்டு வாங்கிட்டாரு, வேறு யார் இருந்தால் என்ன இருக்குது அப்படின்ட்டு விரட்டி விட்டுருவார். அவங்க கோச்சிக்கிட்டு அங்கே எதுவும் சாப்பிடாம கொள்ளாமல் வீட்டுக்கு போயிடுவாங்க.
இவர் வந்து ராஜா மகாராஜோடைய டிசைபிள், சுவாமி பிரம்மானந்த மகாராஜோடைய சீடர். இந்த செய்தி என்ன ஆயிரும், எங்கள் லட்சுமி தீதி வந்தாங்க எங்கே போயிட்டாங்கன்னு தேடும் போது இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டு செய்தி ராஜமார் ராஜா ரொம்ப கோவப்படுறார். ஏன்னா இஷ்ட தெய்வம் யார் நமக்கு? ஸ்ரீராமகிருஷ்ணர். அவங்களுடைய உறவு கூடைய ஒருத்தவங்களுக்கு இன்சல்ட்னா அவருக்கே நடந்த ஒரு இன்சல்ட் மாதிரி ரொம்ப கோவப்பட்டு என்ன சொல்கிறாரு, அந்த பிரம்மச்ச அந்த சாமியை கூப்பிட்றாரு. கூப்பிட்டு ரொம்ப திட்டுறாரு. திட்டு மட்டும் கிடையாது, பிரேமனா திட்டி விட்டார், நீ போய் வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்லி. ஒரு ஜாயின் ஒரு சன்னியாசி வெளியே போக சொன்னால் எவ்வளோக்காக, அதை விட வேறு ஒன்றுமே கிடையாது, வெளியே போக சொல்கிறார். அப்புறம் அழுது புழுதி போட்டு கடைசி என்ன சொல்கிறாங்க, சரி நீங்கள் இருக்கும்னா ஒரே ஒரு கண்டிஷன், உனக்கு பனிஷ்மெண்ட் ஒன்று, நேராக அவங்க வீட்டுக்கு போ, அவங்க காலில் மன்னிப்பு கேளு, அவங்க மன்னிச்சிட்டேன்னு சொன்னால் தான் நீ திரும்ப உள்ளே வரணுன்றவாங்க. இப்போ நம்ம என்ன இப்போ டக்குன்னு கார் இருக்குது, பைக் இருக்குது, ஓடி போயிடலாம். அந்த டைம் திரும்ப நடந்தே அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. போய் மன்னிப்பு கேட்குறாங்க. லக்ஷ்மி தீதி மன்னிச்சு விட்டுறாங்க. ஆனால் அவங்களோட சொரவுக்காரங்க அவங்களுக்கு கோபம், அவ்வளோ வெறுப்பு அவன் மேலே, முடியவே முடியாது, நீ எப்படியும் போ அப்படிங்கிறாங்க. கடைசியில் எப்படியோ தாஜா பண்ணி அழுது பிடிச்சி மன்னிச்சு விட்டுறாங்க. அவர் திரும்பி வரார். அப்பவும் பிரம்மானந்தம் ஏற்றுக்கல, இதையும் ஒத்துக்க மாட்டேன், திரும்பியும் நீ போ, அவங்கள ரிக்வெஸ்ட் பண்ணி கூட்டு வா, நீ உட்காந்து அவங்கள சர்வ் பண்ணு, அவங்க சாப்பிட்டு முடிக்கணும், முடிச்சதுக்கப்புறம் அவனை ஏற்றுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. மறுபடியும் போகிறார், அவன் காய் காலில் விழுந்து பிடிச்சி கூட்டு வராரு, சாப்பாடை வைக்கிறார், அனுப்புறாரு. அதுக்கப்புறம் தான் பிரம்மானந்தி வந்து ஏற்றுக்காரு. அது வரைக்கும் அந்த சாமி எந்த ஒரு வார்த்தையும் எதிர்த்து பேசவும் இல்லை, நான் பண்ண சரின்னு சொல்லி அதுக்கு இந்த டிஃபெண்ட் பண்ணதும் பண்ணவே இல்லை. அம்மா சொன்ன அதே இது, பெரியவங்க பேசும்போது வாய் மூடி அமைதியாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அது சொல்கிறாங்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தத்சத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.